இதுக்கு பேரு தான் கர்மா ஜோதிகா. நீங்க உங்க புருஷ உங்க ஒட்டுமொத்த குடும்பமும் என்னென்னலாம் பேசியிருக்கீங்க, எவ்வளவு பேச்சு பேசியிருக்கீங்க, அதுக்கெல்லாம் தான் இப்போ இத மாதிரி அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. என்ன புரியலையா? அது ஒண்ணு இல்லைங்க, இந்த கங்குவா படத்தை எல்லாருமே கலாய்க்கிறாங்களாமா, பயங்கரமா ட்ரோல் பண்றாங்களாமா. அதெல்லாம் பார்த்து நம்முடைய புரட்சி போராளி நடிகை ஜோதிகா அவர்களால தாங்க முடியலையாமா. அதனால ஓன் அழுது ஒப்பாரி வச்சு திரைப்பட ரசிகர்களை பயங்கரமா திட்டி ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க. இப்ப அந்த அறிக்கை தான் பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. அவங்க சொன்ன கருத்துக்களுக்கு தக்க தகுந்த தரமான செருப்படி பதிலடிகளை நாம கொடுக்கலாம். அடுத்ததாக காங்கிரசினுடைய தேசிய தலைவர் திரு கார்கே அவர்கள் அவருடைய வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் அவர்களை சீண்டி இருக்காரு. சும்மாவே இந்த காங்கிரஸ்காரங்களை நம்மளுடைய யோகிஜி தூக்கி போட்டு மிதிப்பாரு. அப்படி இருக்கும்பொழுது இத மாதிரி தனிநபர் தாக்குதல் பண்ணாங்கன்னா அதை பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாரு. நம்முடைய கார்கே அவர்களை போட்டு பொல பொலான்னு பொளந்திருக்காரு. அது என்ன அப்படிங்கிறதையும் பாத்துடலாம். நெக்ஸ்ட், திமுகவுடைய மூத்த நிர்வாகியும் தமிழக அமைச்சருமான திரு பொன்முடி அவர்கள் ஒரு மேடையில பயங்கரமா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்திருக்காரு. அவர் இல்லாத போது புகழ்ந்திருந்தா கூட பரவாயில்ல, நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அங்க உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவரை பார்த்து பார்த்து பயங்கரமா புகழ்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்ததுன்னா, ஒரு பழைய படத்துல லிவிங்ஸ்டனை வருங்கால பிரதமரே வருங்கால ஜனாதிபதியே அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் சொல்லுவான் பாத்தீங்களா, அவனுக்கு கூட ஒரு பத்து ரூபா கொடுப்பாங்களே, அந்த சீனா பாக்குற மாதிரிதான் இருந்தது. அதையும் நாம பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். சொல்லுவாங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை புது தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டிருக்கிறது? என்ன காரணம்?
எத்தனை எத்தனை இல்லை எத்தனை
என்ன என்ன காரணம்? என்ன காரணம் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளைஞர்கள் வந்து அவர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் அப்படின்ற நோக்கில் இது போல இத்தனை தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டிருக்கிறது.
எத்தனை தொழிற்சாலை சரவணன் நம்பர் சொல்லுங்க.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள், கொஞ்சம் இருங்க சார், கொஞ்சம் இருங்க, அவசரப்படாதீங்க, கொஞ்சம் இருங்க சார், கொஞ்சம் பொறுமையா
எத்தனை இல்லை எத்தனை நம்பர் சொல்லுங்க. இல்லை இல்லை நம்பர் சொல்லுங்க. எத்தனை தொழிற்சாலை தொடங்கப்பட்டன
சரி, அவர் சரி சொல்லிரட்டும், அதுக்கு
இருங்க சார், அவசரப்படாதீங்க சார்.
சொல்லுங்களேன்,
நான் ஒரு கேள்வி கேட்டேன், அதுக்கு பதில் சொல்ல
உங்கள்கிட்ட நான் வரேன்.
தெரிஞ்சுக்கிறேன்.
தெம்பு இருக்கா உங்களுக்கு?
சரி,
தெம்பும் திராணி.
இருக்கு.
ஏடிஎம்கே ஆட்சி.
நோ கோட்டு சரவணன் அண்ணா அவரு தான் அப்படி கேள்வி கேட்கிறாரு. அவர் கேட்கிற கேள்விக்கு பதில் தான் சொல்லுங்களேன். அந்த கேள்விக்கான பதில் உங்ககிட்ட இல்லையா? இல்லைன்னா அது மாதிரியான காரியங்கள் திமுக ஆட்சியில நடக்கலையா? இல்லைன்னா கையில உங்ககிட்ட டேட்டா இல்லையா? இப்ப நீங்க கேட்கலாம், ஏன்பா இந்த சரவணன் வந்து அவருடைய பாயிண்ட பேசிட்டு இருக்காரு, அப்படி இருக்கும்போது இத மாதிரி குறுக்கால கேள்வி கேட்டா அவர் எப்படிப்பா பேசுவாரு அப்படிங்கிற மாதிரி நீங்க கேள்வி கேட்கலாம். இதே மாதிரிதான் கோவை சத்யன் அவர்கள் பேசிட்டு இருக்கும்போது குறுக்கால பூந்து கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு இருந்தாரு நம்முடைய கோட்டு சரவணன். அப்போ பாத்தீங்கன்னா அவர் சொல்லியிருந்தாரு, நான் பேசி முடிச்சுட்டு அப்புறம் உங்களுக்கு பதில் சொல்றேன்னுட்டு. ஆனாலும் கோட்டு சரவணன் அவர்கள் இல்ல இதை சொல்லிட்டு அப்புறமா நீங்க அதை கண்டினியூ பண்ணுங்க அப்படி மாதிரிலாம் சொல்லியிருப்பாரு. இதுக்கு முன்னாடி நடந்த பல டிபேட்ஸ்லயும் அவர் இது மாதிரிதான் பேசியிருக்காரு. திரு சரவணன் அவருடைய டேர்ம் வரும்பொழுது அதிமுக ஆட்சியில அப்படி என்னங்க பண்ணிட்டாங்க, இது வரைக்கும் எத்தனை வேலை வாய்ப்புகளை அதிமுக ஆட்சி உருவாக்கி இருக்கு, எத்தனை கம்பெனிகளை அவங்க கொண்டு வந்திருக்காங்க, எவ்வளவு தொழிற்சாலைகளை அவங்க தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகளை கேட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா என்னெல்லாம் பண்ணிருக்கோம் தெரியுமா, எத்தனை கம்பெனிகளை உருவாக்கியிருக்கோம் தெரியுமா, எத்தனை வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறோம் தெரியுமா அப்படி மாதிரி இவர் பேசியிருந்தாரு. பில்டப் கொடுத்திருந்தாரு. நாங்க எவ்வளவு விஷயம் பண்ணிருக்கோம் தெரியுமா, அதை பண்ணது நாங்க தான், இதை பண்ணது நாங்க தான், நாங்க என்னென்னலாம் பண்ணிருக்கோம் தெரியுமா அப்படி மாதிரி வெறும் வாயில சொன்னா மட்டும் போதாது சார். எத்தனை தொழிற்சாலைகளை ஓபன் பண்ணிருக்கீங்க, எத்தனை பேர் அங்க இப்ப வேலைக்கு போறாங்க அப்படிங்கிற எல்லா டேட்டாவும் சொல்லணும். அதை எதுவுமே பண்ணாம இது மாதிரி ஒருத்தர் கேள்வி கேட்டாருன்னா இருங்க நான் சொல்றேன், இருங்க நான் சொல்றேன் சொல்லிட்டு எதுவுமே இவர் சொல்ல மாட்டாரு. என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது கூட திரு சரவணன் அவர்கள் சொல்ல மாட்டாரு. கேள்வி கேட்டாங்கன்னா அந்த கேள்விக்கான பதில சொல்லுங்களேன் சார். அது விட்டுட்டு ஏன் சார் இப்படி கண்டமேனிக்கு உளறீங்க? அதுவும் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால உட்கார்ந்துகிட்டு கண்டமேனிக்கும் பேசுறாரு. இப்ப பாருங்க, எல்லாரும் நீங்க பேசுறதை வச்சு உங்களை தான் கலாச்சிட்டு வராங்க. திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நியூஸ் டிபேட்ஸ்ல பேசிட்டு இருந்தாங்க தெரியுங்களா? அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் கோட் சரவணன் அவர்கள் அதே கோட்டை போட்டுக்கிட்டு இப்பவும் இத மாதிரி டிபேட்ல பேசிட்டு தான் இருக்காரு. அவங்க கூட பேசின பல பேரு ஒரு கட்சியினுடைய தலைவரா இருக்கிறாங்க, இரண்டு மாநிலங்களுக்கு ஆளுநராகவும் ஆயிருக்காங்க, இன்னும் நிறைய பேரு பெரிய பெரிய பதவிகளுக்கும் போயிட்டாங்க. ஆனா திரு கோட் சரவணன் அவர்கள் இப்போ வரைக்கும் இத மாதிரி டிபேட்ஸ்ல உட்கார்ந்து பேசிட்டு தான் இருக்காரு. இவர் மட்டும் கிடையாதுங்க, திமுக ஸ்போக் பர்சன்ஸ் நிறைய பேரு இப்படிதான் இருக்காங்க. குண்டு சட்டியில குதிரை தான் ஓட்டிட்டு இருக்காங்க. ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். சூர்யா அவர்கள் நடிச்ச இந்த கங்குவா திரைப்படம் இருக்கு இல்லையா, அது பயங்கரமான தோல்வியை தழுவி இருக்கு, அட்டர் பிளாப் ஆயிருக்கு. அதை பார்த்த அவருடைய ரசிகர்கள் சூர்யாவையும் சூர்யா குடும்பத்தையும் முக்கியமா அந்த கங்குவா டீமையும் தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. கலாய் கலாய்னு கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுங்களா? அதுங்களுடைய வாய் தான். வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம கண்டமேனிக்கும் பேசி ஏகப்பட்ட ஹைப்பை கிரியேட் பண்ணிருக்காங்க. ஹைப் கிரியேட் பண்றது, பயங்கரமா பேசி பில்டப் கொடுக்கறது, இதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனா அதுக்கேத்த ஸ்டஃப் அந்த படத்துல இருக்கானா? இல்ல, ஒரு சதவீதம் கூட இல்ல. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தனும் என்னென்ன பேச்சு பேசினாங்க தெரியுங்களா?
சூர்யா வாழ்க்கையிலேயே கங்குவா தான் டாப். இதை அடிக்கிற மாதிரி இன்னொரு படம் பண்றது அவருக்கு தான் சவால்.
இவன் ஒருத்தன் நடுவுல சூர்யா கரியர்லயே இதுதான் பெரிய படம், டாப்பான படம், அது இது சொல்லி பயங்கரமா கத்திட்டு இருந்தான். ஒருத்தர் ரெண்டு பேர் இத மாதிரி பில்டப் கொடுத்தா பரவாயில்ல. இந்த சிட்டிசன் படத்துல கோர்ட் சீன் ஒண்ணு வரும், அதுல அஜித் பேசியிருப்பார் இல்லையா, மாமன் மச்சன் அது இது சொல்லிட்டு அந்த அந்த உறவுகளை குறித்து ஒரு பெரிய லிஸ்ட் போடுவார் பாருங்க. அத மாதிரி எல்லாருமே இந்த படத்தை அப்படி பில்டப் பண்ணி வச்சிருந்தாங்க. அதனாலதான் இப்போ தமிழக மக்கள் இப்படி தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. இந்த நயன்தாரா தனுஷ் விவகாரம், நடிகை கஸ்தூரி அவர்கள் கைது செய்யப்பட்டாங்க இல்லையா, அந்த விவகாரம் சொல்லிட்டு எல்லாரும் அதுலதான் பிஸியா இருந்தாங்க. இந்த கங்குவா படத்தை எல்லாரும் மறந்துட்டாங்க. இதுங்களா சும்மா இருந்திருந்தாலே ஒரு நாலு நாளா எல்லாரும் இந்த கங்குவா படத்தை மறந்துருப்பாங்க. எவனும் கலாச்சிருக்க மாட்டான், ட்ரோலும் பண்ணிருக்க மாட்டான். ஆனா இந்த செல்தட்டி குடும்பத்துக்கு தான் வாயில வாஸ்து சரியில்லையே. புரட்சி போராளி நடிகையான இந்த ஜோதிகா அவர்கள் இந்த கங்குவா திரைப்படத்தை யார் யாரெல்லாம் கலாச்சாங்களோ அவங்களுக்கு எதிராக கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சு ஒரு அறிக்கையை வேற ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஜோதிகா அவர்கள் வெளியிட்ட அந்த அறிக்கையை நான் உங்களுக்காக தமிழ்ல கொண்டு வந்திருக்கேன், தயவு செய்து பாருங்க. சூர்யாவின் மனைவியாக இதனை எழுதவில்லை, சினிமா ரசிகையாகவும் ஜோதிகாவாகவும் எழுதுகிறேன். நடிகராக இருப்பதற்காகவும் தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்திற்கு முன்னேற்ற வேண்டும் எனும் சூர்யாவின் கனவை நினைத்து பெருமைப்படுகிறேன். படத்தின் முதல் முப்பது நிமிடங்கள் ஒர்க் அவுட் ஆகவில்லை தான்.
கரடியை காரி துப்பிருச்சு. ஒலியும் சரியாக இல்லைத்தான். அதே சமயம் குறைபாடுகள் என்பது படத்தின் ஒரு பகுதிதான். படத்தில் பாராட்ட பல விஷயங்கள் உள்ளது. குறிப்பாக ஒளிப்பதிவாளர் வெற்றியின் கேமரா ஒர்க், த்ரீ டி தொழில்நுட்பம், படத்தின் இரண்டாம் பாதியில் பெண்கள் சண்டை போட்டது என பாராட்ட பல உள்ளது. ஆனால் முதல் அரை மணி நேரத்தினை மட்டுமே கொண்டு முழு படத்தினையும் எடை போடுவது என்பது ஏமாற்றம் அளிக்கின்றது. இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் அன் அவரை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த கங்குவா திரைப்படத்தை யாரும் கலாய்க்கல. இந்த பிளாஷ்பேக் போர்ஷன்ல அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள், அந்த ஸ்கிரீன் பிளே எல்லாம் சுத்தமா ஒர்க் அவுட் ஆகல. அதனாலதான் மக்கள் கங்குவா படத்தை தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. தயவு செய்து அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப், அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் அன் அவர் உங்களுக்கு வேணா பிடிக்காம இருக்கலாம், பல பேருக்கும் பிடிக்கல, பல பேருக்கு படமும் பிடிக்கல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப் அன் அவர் மட்டும் வச்சு கலாய்க்கிறாங்க அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றது தப்பு. ஒட்டுமொத்த படத்தையுமே வச்சுட்டு தான் எல்லாருமே கலாய்க்கிறாங்க. ஊடகங்கள் மற்றும் சிலரின் நெகட்டிவ் விமர்சனங்கள் உண்மையாலுமே எனக்கு ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் கொடுக்கின்றன. குறிப்பாக பெரிய பட்ஜெட் படங்களுக்கும் பெண்கள் பின்னால் கதாநாயகர்கள் சுற்றும் படங்களுக்கும் இரட்டை அர்த்த வசனங்கள் பேசப்படும் படங்களுக்கும் கூட இந்த அளவுக்கு நெகட்டிவ் விமர்சனம் கொடுக்கப்படவில்லை. அதுக்கு காரணமும் நீங்க தான், உங்க குடும்பம் தான். ஏன்னா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம போற இடத்துல எல்லாம் நீங்க ரெண்டாயிரம் கோடி வசூல் பண்ணிடும், இந்தியாவிலே இதுதான் தரமான படம், நம்பர் ஒன் படமா வரப்போகுது, இது வரைக்கும் யாருமே எடுக்காத முயற்சியை நாங்க எடுத்திருக்கோம் சொல்லிட்டு கொடுத்தீங்க பாருங்க பில்டப்பு. அப்படி ஒரு பில்டப் கொடுத்து வச்சிருந்தீங்க. ஒரு இன்டர்வியூ விடாம எல்லா இன்டர்வியூஸ்லுமே அது மாதிரியான பில்டப்ஸ் தான் கொடுத்து வச்சிருந்தீங்க. அதெல்லாம் நம்பி ஏமாந்ததுனாலதான் மக்கள் இப்படி தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. அவ்வளவு கேவலமான படத்தை எடுத்து வச்சுட்டு எப்படிங்க நீங்க மனசாட்சியே இல்லாம இப்படி எல்லாம் பேசுறீங்க? நீங்க என்னதான் கத்தி கதறி கூச்சல் போட்டு ஊரை கூட்டி அழுதாலும் படம் கேவலமா தான் இருக்கு, மோசமா தான் இருக்கு. அதனாலதான் மக்கள் இப்ப இந்த படத்தை தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. ஒரு படி மேல போய் இவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இது திட்டமிட்ட சதி, சூர்யாவுடைய இந்த படத்தை இவங்க பிளான் போட்டு பிளாப் ஆக வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி வச்சிருக்காங்க. என்னங்க இது? ஆஹ் சூர மொக்க படத்தை கொடுத்துப்புட்டு அந்த படத்திற்கு எதான விமர்சனங்கள் வரும்பொழுது இப்படியாக கத்துவீங்க, இப்படியா கதறுவீங்க, இத மாதிரி நெகட்டிவான ரிவ்யூஸ் வந்ததுன்னா நீங்க என்ன பண்ணணும்? நீங்க நடிக்க போற அடுத்த படத்துலயாச்சும் ஒழுங்கா நடிக்கணும், ஒழுங்கான கதையை செலக்ட் பண்ணி மக்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த படத்தை எடுக்கணும். அதுதான் மெச்சூரிட்டி. ஆனா அதெல்லாம் பண்ணாம இது திட்டமிட்ட சதி, இவங்க வேணு வேணும்னே பண்றாங்க, இது மாதிரிலாம் பண்றது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி மக்களை பார்த்து பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்படி பேசுறது மெச்சூரிட்டியா? சிறுபுள்ளத்தனம். இப்படி எல்லாம் பேசினா நம்முடைய ஜோதிகா அவருடைய வாயி கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி என்ன தெரியுமா பேசிச்சு பாருங்க.
கோயிலுக்காக அவ்வளோ காசு கொடுக்குறீங்க, அவ்வளோ செலவு பண்றீங்க, பெயிண்ட் அடிக்கிறீங்க, மெயின்டைன் பண்றீங்க, கோயில் உண்டியில அவ்வளோ காசு போடுறீங்க. ப்ளீஸ் அதே காசு பில்டிங்ஸ்ல போடுங்க, ஸ்கூல்ஸ் கொடுங்க.
ஹாஸ்பிட்டல்ஸ் கொடுங்க. It's very important.
இதே கேள்விதான் நாங்களும் உங்ககிட்ட கேக்குறோம். எதுக்கு மேடம் அவ்வளோ கோடிகளை செலவு பண்ணி பணத்தை எடுக்கிறீங்க? எதுக்கு அவ்வளோ கோடியை நீங்க சம்பளமா வாங்குறீங்க? நீங்க அவ்வளோ கோடி செலவு பண்ணி படம் எடுக்கிறதுக்கு பதிலாக அவ்வளோ கோடியை வச்சுக்கிட்டு எத்தனை ஹாஸ்பிட்டல் கட்டலாம், எத்தனை ஸ்கூல்ஸ் கட்டலாம், இதை மாதிரிலாம் பண்ண வேண்டியதானே? ஏன் மேடம் உங்களுக்குலாம் உடம்பு கூசவே கூசாதா? நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க, ஒரு ஸ்டார் அப்படின்ற ஒரு அந்தஸ்து வந்த உடனே நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க, அதை எல்லாத்தையுமே நாங்க அமைதியா வேடிக்கை பார்க்கணுமா? ஒரு கேவலமான படத்தை எடுத்து வச்சுட்டு அந்த படத்துக்கு ஏகப்பட்ட ப்ரமோஷன், அதுவும் பில்டப்லாம் கொடுத்து ப்ரமோஷன் பண்ணி வச்சுக்கிட்டு மக்களை ஏமாத்தி அந்த படத்தை பார்க்க வச்சிருக்கீங்க. இதுவும் ஒரு வகையில ஸ்கேம் தான். இத மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி வச்சிருக்கீங்க. பாவம் இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் செலவு பண்ணி அந்த படத்தை பார்த்து ஏமாந்தவங்க இத மாதிரி கேவலமா காரி துப்பதான் செய்வாங்க, காரி துப்பதான் செய்வாங்க. இது மாதிரிலாம் படத்தை கலாய்க்க கூடாது, இத மாதிரி படத்தை எல்லாம் ட்ரோல் பண்ணக்கூடாது, யாரும் காரி துப்ப கூடாது அப்படி மாதிரிலாம் நீங்க சொல்லக்கூடாது. நீங்க என்ன ஃப்ரீயாவா படத்தை நடிச்சு கொடுக்குறீங்க? இல்லையே. இவங்களுடைய குடும்பம் இருக்கு இல்லையா, இவங்களுடைய குடும்பமே இப்ப ஃபீல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஃபீல்ட் அவுட் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சூர்யானுடைய இந்த கங்குவா படம் தான் கம்பேக்னு இவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. இந்த படமும் அட்டு பிளாப் ஆனதுனால அக்காவால தாங்கிக்க முடியல. அதனாலதான் புரட்சி போராளி ஜோதிகா அக்கா இப்படி ஓப்பனா அறிக்கையை விட்டு கதறிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இன்னொரு இமேஜும் போடுறேன், தயவு செய்து பாருங்க. தப்பான படத்தை ஹிட் ஆக்காதீங்க, சரியான படம் கொடுத்தா மட்டும் ஓட வைங்க, தப்பான படத்தை ஓட வைக்காதீங்க. அது என் படமா இருந்தாலும் சரி, அப்பத்தான் நல்ல கதைகளை தேடி நான் ஓட முடியும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல சூர்யா ரசிகர்களிடம் கூறியது. அதன் பின் இதுவரை சூர்யாவுக்கு திரையில் வெற்றி படம் அமையவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு செய்தியை போட்டு வச்சிருக்காங்க. சினிமாபுரம் அப்படின்ற ஒரு பேஜ்ல இந்த ஒரு செய்தியை போட்டு வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல சூர்யா அப்படி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா வந்த எந்த ஒரு படமும் சூர்யாவுக்கு பெரிய அளவுல வெற்றி படமாவே அமையல. கலெக்ஷனும் தரல, பெருசா ஓடவும் இல்ல, அவருக்கு பேரும் வாங்கி தரல. இதுக்கெல்லாம் காரணம் வாய். வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம கண்டமணிக்கு பேசினார் இல்லையா, அதுதான். அடுத்ததாக காங்கிரஸ் உடைய தேசிய தலைவர் திரு கார்கே அவர்களை நம்முடைய யோகிஜி அவர்கள் போட்டு பொளந்தாருன்னு சொன்ன இல்லையா, அது குறித்து தான் பார்க்க போறோம். நம்முடைய பாரதத்துல பல மாநிலங்கள்ல இப்போ தேர்தல் காலகட்டம், அதனால இந்த பிரச்சாரங்கள் பண்றது, மேடைகள்ல நெருப்பா பேசுறதுன்னு எல்லா கட்சிக்காரங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காங்கிரஸ் கட்சியை பத்தி எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆட்சி செய்யறதுக்கு தகுதியற்ற ஒரு கட்சினா அது இந்த காங்கிரஸ் கட்சி தான். காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே மல்லாக்கா படுத்துக்கிட்டு விட்டதை தான் பார்த்துட்டு இருக்கு. அதனாலேயே இந்த பிரச்சாரங்கள், இந்த தேர்தல் பிரச்சாரங்கள்ல பாசிட்டிவான விஷயங்களை பேசுறதோ, இல்லைன்னா நாங்க ஆட்சிக்கு வந்தா இது மாதிரி பண்ணுவோம் அதை மாதிரி பண்ணுவோம் அப்படி மாதிரி சொல்றதோ எதுவுமே இவங்க பண்றது இல்ல. அட்லீஸ்ட் ஆளுங்கட்சிக்கு எதிராக ஏதாச்சும் விமர்சனத்தை, உருப்படியான விமர்சனத்தை முன்னெடுத்து வைக்கிறாங்களா? சாலிடான ப்ரூஃபை வச்சுக்கிட்டு அவங்க மேல ஏதாச்சும் குற்றச்சாட்டை வைக்கிறாங்களா? அதுவும் கிடையாது. ஏதோ ஒரு பிரச்சாரத்துல காங்கிரஸ் உடைய தேசிய தலைவர் திரு கார்கே அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறதுனால உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் அவர்களை சீண்டி இருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சன்னியாசினா காவி போட்டுக்கிட்டு ராமா கிருஷ்ணான்னு இருக்கணும், அதை விட்டுட்டு அரசியல்ல என்ன வேலை, சிஎம் பதவியை உதறிட்டு போய் அந்த வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யோகிஜி அவர்களை பார்த்து கார்கே சொல்லியிருக்காரு. யோகிஜி அவர்கள் தொடர்ந்து ரெண்டாவது முறையாக அந்த மாநிலத்துடைய முதல்வரா இருக்காரு. சக்சஸ்ஃபுல் பொலிட்டீஷியனை பார்த்துட்டு இதை மாதிரிலாம் நீங்க பேசலாமா? உங்க சைட்ல யாராச்சும் அந்த மாதிரி பொலிட்டீஷியன்ஸ் இருக்காங்களா? பப்புஜி எடுத்துக்கோங்க, தொடர் தோல்வியை மட்டும்தான் அவர் பார்த்துட்டு வராரு. அரசியல் செய்யறதுக்கு கொஞ்சம் கூட தகுதியில்லாத ஒரு நபரை நீங்க பக்கத்துல வச்சுக்கிட்டு யோகிஜி அவர்களை குறித்து இப்படிலாம் நீங்க பேசலாங்களா? திரு கார்கே அவர்கள் சொன்ன இந்த ஒரு கருத்துக்கு யோகிஜி அவர்கள் எப்படி திரும்ப ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காரு? வாயில கவ்வு கொடுத்து அடிச்சிருக்கிற மாதிரி, கார்கே அவர்களே, உங்களுக்கு கோபம் வர வேண்டியது என் மீதோ சன்னியாசிகள் மீதோ அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஹைதராபாத் நிஜாமின் ராசாக்கர்கள் உங்களது பூர்வீக கிராமத்தை கொளுத்திய போது அந்த நெருப்பில் இறந்த உங்கள் தாயாரையும் சகோதரியையும் நினையுங்கள். ஓட்டுக்காக வயிற்று பிழைப்புக்காக இன்று வேஷம் போடாதீர்கள். மீண்டும் சொல்கிறேன், பட்டேங்கே தோ கட்டேங்கே அப்படிங்கிற மாதிரி நம்முடைய யோகிஜி அவர்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காரு. இப்ப யோகிஜி அவர்கள் சொன்ன இந்த விஷயம் இருக்கு இல்லையா, எனக்கு இதை பத்தி எல்லாம் பெருசா தெரியாது. நான் போட்ட ஒரு வீடியோக்கு ஒருத்தர் கமெண்ட்ல சொல்லியிருந்தாரு, இது மாதிரி கார்கேவுடைய ஃபேமிலி இதை மாதிரி அந்த ரசாக்கர் ரியாட்ல தான் இறந்தாங்க, அவங்கள கொன்னது அவங்களாம் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கமெண்ட்ல சொல்லியிருந்தாரு. அதை பார்த்து அதுக்கப்புறமா தான் நான் அதை தேடி படிச்சுலாம் பார்த்தேன். அதுக்கப்புறமா நம்முடைய யோகிஜி அவர்கள் இப்போ கார்கே அவர்களுக்கு எதிராக இப்படி பேசியிருக்காரு. கார்கே அவர்களும் காங்கிரஸ்காரங்களும் நம்முடைய யோகிஜி அவர்கள் இப்படி பேசுவாரு, இப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா சரியான நேரத்துல சரியான பதிலடியை நம்முடைய யோகிஜி அவர்கள் கொடுத்திருக்காரு. அது எப்படிதான் கார்கே அவர்கள் இப்ப வரைக்கும் காங்கிரஸ்ல இருக்காருன்னு தெரியல. இவ்வளவு மோசமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, ஆனாலும் பாருங்க காங்கிரஸ் கூடயே இருக்காரு. நெக்ஸ்ட் திமுகவின் மூத்த நிர்வாகியும் தமிழக அமைச்சருமான திரு பொன்முடி அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை, நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பயங்கரமா புகழ்ந்தாருன்னு சொன்ன இல்லையா, அதை கொஞ்சம் பாருங்க.
பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிற நம்முடைய தளபதி அவர்களுடைய வாரிசு நம்முடைய இளைய தளபதி, வருங்கால தமிழகம், வருங்கால தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவிற்கே வழிகாட்டி செல்லக்கூடிய நம்முடைய உதயநிதி அவர்கள்.
இந்த வீடியோக்கு கீழே வந்த கமெண்ட்ஸ்லாம் இருக்கே, எப்பா படிக்க முடியலங்க. வயசு வித்தியாசம் பார்க்காம வயசு வித்தியாசம் பார்க்காம காதுல ரத்தம் வர அளவுக்கு பேசி வச்சிருக்காங்க. உங்களுக்காக ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் கொண்டு வந்திருக்கேன், அதை கொஞ்சம் பாருங்களேன்.
டேய் கொத்தடிமைகளா.
அன்றே கணித்தார் அண்ணாமலை அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இன்னமும் திமுக ஓபிஎஸ்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. திரு பொன்முடி அவர்கள் பேசினதை நீங்க பார்த்திருப்பீங்க. திரு பொன்முடி அவர்களை விட இன்னொருத்தர் திமுக எம்எல்ஏ நினைக்கிறேன், அவர் பேர் மறந்து போச்சு. அவருக்கு இப்ப கூட ரீசெண்டா அவார்ட்லாம் கொடுத்திருந்தாங்க. அவரு ஒரு மேடையில பேசும்பொழுது உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் இன்பநிதி இருக்கார் இல்லையா, அவரு முதல்வர் ஆகணும், அவர் முதல்வர் ஆகிறத நான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மேடையில பேசியிருந்தாரு. எப்படிதான் இவங்க எல்லாம் இது மாதிரிலாம் பேசுறாங்கன்னு தெரியல. இதுல சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதைன்னு வடவடையா வேற சுடுவாங்க. சுயமரியாதை அப்படிங்கிறது கொஞ்சமாச்சு இருந்ததுன்னா இது மாதிரிலாம் பேசுவாங்களா?
என்னவோ போங்க. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. மீம்ஸ், கடுமையாக மீம்ஸ்கள் போட்டு பாஜகவை விமர்சிக்க வேண்டும். விழுப்புரத்தில் நடந்த கள ஆய்வு கூட்டத்தில் அதிமுக அமைப்பு செயலாளர் ஜெயக்குமார் பேச்சு. இங்க ஆளுங்கட்சியா யாருங்க இருக்கா? திமுக தானே இருக்காங்க. திமுக எதிராக தானே இவங்க பேசணும். இவங்க தான் இத்தனைக்கு எதிர்கட்சி. எதிர்கட்சியா இருந்துகிட்டு ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசாம இங்க இப்பதான் வளர்ந்து வரக்கூடிய பாஜகவிற்கு எதிராக பேசுறாங்க பாருங்களேன். பாஜக உங்களை திட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஆர்ஷா போயிட்டு மீம்ஸ் போட்டுட்டு வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி என்னெல்லாம் சொல்றாங்க பாருங்களேன். இத்தனைக்கும் திரு ஜெயக்குமார் அவர்கள் முன்னாள் அமைச்சர் வேற. இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்லயே நம்மளால புரிஞ்சிக்க முடியுது, அண்ணாமலை அவர்கள் எப்பவுமே சொல்ற மாதிரி திமுகவும் அதிமுகவும் பங்காளிகள் தான், பங்காளி கட்சிகள் தான். அடுத்ததாக இதை பாருங்க. கட்டுமரம் மருத்துவமனையில் அரங்கேறும் அதிர்ச்சி சம்பவங்கள். முதல்ல அந்த பேரை எடுங்கப்பா என ஆருடம் சொல்லும் மக்கள். இதுக்கெல்லாம் நான் கருத்து சொல்றதா இல்ல, நாம அடுத்த செய்திக்கு போயிடலாம். திமுக அரசுக்கு சிபிஎம் கண்டனம். கண்டிச்சிக்க. இப்ப நீங்க சொல்றதெல்லாம் யாருங்க கேட்க போறா? கம்யூனிஸ்ட யாராச்சும் மதிக்கிறாங்களா? இல்ல. அப்படி இருக்கும்பொழுது நீங்க கண்டனம் தெரிவிச்சா என்ன, கண்டனம் தெரிவிக்கலானா என்ன? நீங்க பேசுறதை யாரும் பெருசா சீரியஸாவே எடுத்துக்க மாட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அவர் என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்ட ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது தொழிலாளர்களில் இதுவரை நானூத்தி ஐம்பது பேர் மட்டுமே ஆலைக்குள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இன்னும் ஆயிரம் தொழிலாளர்கள் வேலைக்கு அனுமதிக்கப்படவில்லை. முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் ஒப்புக்கொள்ளப்பட்ட அடிப்படையில் சாம்சங் தொழிலாளர்கள் அனைவருக்கும் உடனடியாக வேலை வழங்கப்பட வேண்டும். தமிழக அரசு சாம்சங் நிர்வாகத்தின் அடாவடித்தனமான தொழிலாளர் விரோத சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்த வேண்டும். நீங்க பேசுறதெல்லாம் அவங்க கட்சிக்காரங்களே கேட்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது சாம்சங் கேட்டுருவானா? இன்டர்நேஷனல் கம்பெனி, அவ உங்க பேச்செல்லாம் கேட்பானா? சாம்சங் நிறுவனத்திற்கு எதிராக நீங்க பண்ணது எல்லாமே அயோக்கியத்தனமான செயல்கள். அப்படி இருக்கும்பொழுது சாம்சங் கம்பெனிக்கார இதெல்லாம் மறந்து அவங்கள வேலைக்கு எடுத்துப்பானா? கண்டிப்பா எடுத்துக்க மாட்டான். சோழாகேஷனுக்கான கண்டென்ட் மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.